நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் பட்சிகளாம் எந்த பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் கதிர் கொய்யுதம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவம் மணிப்புறவம் இருவரும் கதிர் கொய்யுதம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதரும் மாடப்புறா எந்த மயிலினமே குயிலினமே மதனகவி எங்கே பாடுதம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் கொஞ்சம் புறா எந்த குயிலினமே மயிலினமே குளவையிட்டு லங்கே இறங்குதம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் நேத்தருத்தோ எந்த வயலுக்குள்ளே வயலுக்குள்ளே நெற்போருக்கு ரெண்டே தரக்கலாம்.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் கைதனிலே எந்த கவன் பிடித்து கவன் பிடித்து கானகத்தில் எந்த கிளி விரட்ட.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் அன்னரிட்டேல் அந்த சிந்தீனைகள் பசந்தீனைகள் வளந்தோங்கி எங்கே நிற்கிறம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை பாதம் தைதை ஆம் தைதர் தங்கை வள்ளி அந்த நாயகியை நாயகியை காவலுக்கு லங்கே அனுப்பும் அம்மா.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
பதம் தைதை.
நானே நன்னே நானே நன்னாம்.
ஆம் தைதர் ஏழு பேரில் ஒரு வெண்கோழந்தை.
தத்தினம் தைதை.
வெண்கோழந்தை.
சொல்லம்மா சொல்லு.
எந்த விதோ நானும் அனுப்புவேனோ.
தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
பதம் தைதை.
நானே நன்னே நானே நன்னாம்.
ஆம் தைதர் தன்னன் நன்னே நன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னாம்.
தாந்தையர் தன்னே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
பதம் தைதை.
நானே நன்னே நானே நன்னாம்.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தோம் தை.
ஓம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம்.